Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நான் பேச போகிறது உங்களுக்கு ரொம்ப தேவையான விஷயம், நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ கலோரி ஃபுட். பொதுவாக நம்ம உணவுகள் சாப்பிடும்போது அதில் கேலரிஸ் அதிகமாக இருக்குங்க. அதுதான் பெரிய பிரச்சனை இல்லையா? உடம்பை வெயிட்டை கூட்டி விட்டுரும், தேவையில்லாத நோய்களை உடம்புல கொண்டு வந்துடும். எல்லாருமே கலோரி கம்மியான உணவை தேடி தான் போயிட்டுருக்கோம். அதுலேயும் உங்களுக்கு கலோரியே இல்லாத, அதாவது கலோரி தான் இல்லைன்னு சொல்கிறேன், ஆனால் சத்து நிறைய இருக்குங்க. வைட்டமின்ஸு, மினரல்ஸு, புரதம், இந்த மாதிரி சத்துக்கள், தேவையான சத்துக்கள் நிறைய இருக்குது. தேவையில்லாத கலோரி தான் இதில் இல்லை, அதுவும் ஜீரோ கலோரி. அப்படிப்பட்ட 5 வகையான உணவுகளை கிடைச்சா நீங்கள் விட்டு வைப்பீங்களா? கண்டிப்பாக சாப்பிடுவீங்கல்ல? வாங்க நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி இது உடல் எடை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கனால உங்களோட உடல் எடையை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நானே உங்களுக்கு டைரெக்டாக டிப்ஸு உங்களை அனுப்பி வைக்கிறேன். முதலாவது பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய பொருள் குக்கும்பர்னு சொல்லக்கூடிய வெள்ளரிக்காய். இது உங்களுக்கு தெரியும், 96% தண்ணீராக ஆனது தாங்க. அப்போ எப்படி இதில் கலோரி இருக்கும்? தேவையான மினரல்ஸு அந்த மாதிரி சத்துக்கள் தான் நிறைஞ்சிருக்குங்க. இதில் அந்த கார்போஹைட்ரேட்டோ இல்லை கொழுப்போ எதுவுமே கிடையாது. அதனால் வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா உணவு சாப்பிட்ற முன்னாடி சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உணவு குவான்டிட்டியும் கம்மியாகும். இதில் உள்ள ஜீரோ கலோரி உங்கள் உடம்புல வந்து கொழுப்பெல்லாம் கரைச்சி உங்களை பாதுகாக்குது. ஜீரோ கலோரி உணவில் ரெண்டாக பார்க்கக்கூடியன்னு பார்த்தீங்கன்னா பப்பாயா. பொதுவாக இரும்பு சத்துக்கு பப்பாளி சொல்லுவாங்க இல்லையா? ரொம்ப நல்ல உணவுங்க. இயற்கை தந்த வரப்பிரசாதம் தான் அந்த பப்பாளி. இதில் பார்த்தீங்கன்னா vitamin C, folate, anti oxidant, முக்கியமாக நார்ச்சத்து இதெல்லாம் நிறைஞ்சிருக்குங்க. எதுக்கு இது பயன்படுன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள கொழுப்பெல்லாம் கரைச்சி தேவையில்லாத ஃப்ரீ ரெடிக்கல்ஸை நீக்கி நம்ம நோயிலிருந்து பாதுகாத்து நம்மளை ஆரோக்கியமாக வாழ வைக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா பம்கின் சொல்லக்கூடிய பூசணிக்காய். பூசணிக்காய் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா? சமையலோட பல பேர் இந்த திருஷ்டி கழிக்கிறதுக்கு பயன்படுத்தி அதை வேஸ்ட் பண்ணுவாங்க. அது இருக்கட்டும் ஒரு பக்கம், அது நம்பிக்கை சார்ந்த விஷயம், நம்ம தலையிட வேண்டாம். பூசணிக்காயில் பார்த்தீங்கன்னா மல்டி விட்டமின்ஸு நிறைய இருக்குங்க. அந்த பூசணி விதை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் காய வச்சு சீடாக யூஸ் பண்ணி பொடிச்சு பால்லையோ வெந்நீர்லையோ கலந்து குடிக்கலாம். இல்லை டைரெக்டாக கூட ஃப்ரை பண்ணி ஆயில் இல்லாமல் வெறும் மண் சட்டியில் வறுத்து நீங்கள் சாப்பிட்லாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா அதில் உள்ள எல்லா சத்துக்களும் கிடைக்கும். ஜீரோ கலோரி சத்துக்கள், நல்ல கொழுப்பு, zinc, selenium, fibre, vitamin E, A, C எல்லாமே நிறைஞ்சிருக்கு. நாலாவது பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி. அதாவது முட்டைக்கோசு, காலிஃப்ளவர்லாம் இருக்குல்ல, அந்த குரூப்பை சேர்ந்து தான் ப்ரொக்கோலி. ஆனால் இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி வந்து நிறைஞ்சிருக்குங்க. இந்த உணவுப் பொருட்களில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி சத்து நிறைந்த எது என்ன தேடணும்னா ஒன்றுமே பெருசாக இருக்காது. ஆனால் காய்கள்லேயே இந்த ப்ரொக்கோலியில் தான் வைட்டமின் டி நிறைஞ்சிருக்கு. இது போக மினரல்ஸு, ஃபைபர்ஸு எல்லாமே இருக்குங்க. இது ஜீரோ கேலரி ஃபுட்டு. உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கு, கொழுப்பை கரைக்கிறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்குது. கடைசியாக அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலிவ். ஆலிவ் ஆயிலாக இருந்தாலும் சரி தான், ஆலிவ்ஸு அந்த சீட் இருக்கு இல்லையா, அதாக இருந்தாலும் சரி தான். சில பேர் பார்த்திங்கன்னா வினிகரில் போட்டு அதை சாப்பிடுவாங்க, பிக்கிள் மாதிரி நல்லாயிருக்கும். ஆனால் அளவாக சாப்பிட்டா ஒரு பிரச்சனை இல்லை. ஆலிவ் இயற்கையாகவே நல்ல விஷயம் தாங்க, ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி. அதனால் இதை வாங்க முடியாதவங்க நான் சொன்ன மற்றதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் ஆலிவ் வந்து உண்மையிலேயே நல்ல விஷயம் தான், வாங்க முடிஞ்சால் வாங்கி சாப்பிடுங்க. இதில் முக்கியமாக வைட்டமின் இ இருக்குங்க. இது உடம்புக்கு ரொம்ப தேவை. ஃபைபர் இருக்குது, வைட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு பயன்படும். இப்போ சொன்ன 5 வகையான உணவுகள் பார்த்தீங்கன்னா Zero calorie foods, அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்பு, வைட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே இதில் நிறைஞ்சிருக்கு. அதனால் இது கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் உடம்போட வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் இந்த அஞ்சையும் சாப்பிட்டீங்கன்னா உடம்போட வெயிட்டும் நல்லா குறையும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பயன்படட்டும். உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.